ஹலோ.
ஹலோ.
யார்?
அம்மா, நான் ஏசி கொளத்தூர் பேசுகிறேம்மா, செந்தில்குமார் பேசுகிறேன். சார் இருக்காங்களா? தங்கராஜ் சார்?
ஆ, அதோ இதோ வரேங்க, கொடுக்கேன், கொஞ்சம் இருங்க, வரேங்க.
ஆ, கொடுங்க.
ம்.
ஹலோ.
சார் வணக்கம், ஏசி கொளத்தூர் பேசுகிறேன் சார்.
சார் சார் சொல்லுங்கள் சார்.
சார் ஒரு டுவெல் தேர்ட்டி வந்துடுறீங்களா ஆஃபீஸ்க்கு? இன்னும் டிஸ்கஸ் பண்ணிடலாம்.
ஆ வரேன் வரேன் ஆ ஆ வரேன் வரேன் வரேன்.
நீங்களும் உங்கள் சன்னு மட்டும் வாங்க, டாக்டர்லாம் அழைச்சிட்டு வரோம், நாங்கள் டிஸ்டர்ப் பண்ணாதீங்க.
ஆ
ஆமாம், நீங்களும் முடிஞ்ச சன்னு இருந்தால் அவரே அழைச்சிட்டு வாங்க, பார்க்கலாம். நான்
சரி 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 சரி.
டுவெல் தேர்ட்டி வந்துடுறேன் சார், மிஸ் பண்ணாதீங்க. சரி, அப்புறம் நான் எங்கெங்கே ஓடிடுவேன், அப்புறம் சார் கோச்சு கூடாது என் மேலே. கரெக்டாக வந்துடுங்க, டுவெல் தேர்ட்டி வந்துடுங்க sir. Okay okay.
Okay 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 okay.
ம்.
உங்களுக்கு எதுனாலும் ஃபோன் பண்ணுங்கள். இப்போ லேடிஸு பசங்களை டிஸ்டர்ப் பண்ணாதீங்க. வீட்டில் விட்டு நீங்களும் உங்கள் பையனை மட்டும் ஆனால் எதுக்கு கூட்டின்னு தெரியுறீங்கன்னு தெரியலன்னு கேட்பேன்.
இல்லை, அவன் வர முடியல, வெளியே போயிட்டான்.
இல்லை சார், அவங்களுக்கு இந்த ஸ்ட்ரெஸ் ஆகிடும் சார், அவங்க படிப்பு spoil ஆயிரும் உங்களுக்கு.
Sir sir nineteen
படிக்கிறது
ஏற்கனவே
இயர்ஸாக ஸ்ட்ரெஸ்ஸு சார்.
எல்லாருமே தான் படிக்கிறாங்க. இவங்க ரெண்டு பேரும் அவனும் மூணு பேரும் தான் படிக்கிறாங்க.
நைன்டீன் இயர்ஸாக ஸ்ட்ரெஸ்ஸு. இன்றைக்கி ஒரு நாள் இல்லை, நைன்டீன் இயர்ஸாக எங்களுக்கு ஸ்ட்ரெஸ்ஸு.
நீங்கள் இப்படியே பண்ணால் காலத்துக்கு இப்படி தான் ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்கும் உங்களுக்கு.
என்ன சார் பண்ண சொல்கிறீங்க?
பிரச்சனை தான் தீரலையே, என்ன பண்ணுறது?
நீங்கள் நினச்சி பாருங்கள், நாங்கள் வீட்டில் எப்படி நிம்மதியாக இருக்க முடியும்?
நான் சிம்பிளாக சொன்னேன், நான்
நீங்கள் நீங்கள்
நீங்கள் நீங்கள்
ஆயிரமே என் நம்பர் கொடுத்துருக்கேன்.
சார்
சொல்லிடுவீங்க சார், நீங்கள் சொல்லிடுவீங்க.
இருமா, நான் அன்றைக்கே வந்து பர்சனலாக வீட்டெல்லாம் பார்த்தேன். சிசி கேமரா விடுமா, போலீஸ் சப்போர்ட் இருக்கு, என் நம்பரை சார்கிட்ட கொடுத்துருக்கேன். உங்களுக்கு எந்த இஷ்யூனாலும் எனக்கு ஃபோன் பண்ணுங்கள். ஸ்டேஷனுக்கு உங்களை அலைய வைக்க வேணாம், உங்கள் பையனை மட்டும் அழைச்சிட்டு வர சொன்னேன். அதனால தான் நான் கோவப்படுறேன்.
சரி, அதுக்கு ஒன்று இப்போ அதெல்லாம் ஒன்றும் இல்லை சார்.
நீங்கள் வந்து உக்காந்தா உக்காரு, எனக்கு ஒன்றும் நஷ்டம் இல்லை.
நீங்கள் அதுக்கு மட்டும் ஆக்ஷன் எடுங்க, அவ்வளோதான். எனக்கு அந்த மூணு கேஸ் இப்போ பெண்டிங்கில் இருக்குது. அந்த மூணுக்கும் நீங்கள் ஏதாவது ஆக்ஷன் எடுங்க. ஆதாரங்கள் முழுசும் நானே கொடுக்க முடியாது. அவங்க ஸ்டார்டிங்லேருந்து அந்த காலத்துலேருந்தே அப்படி தான் சொல்கிறாங்க, நீங்கள் ஆதாரம் கொடுங்க அப்படின்னு. என்னால் நான் பார்த்து கூட ஆதாரம் எடுக்க முடியல. நீங்கள் ஒரு விசாரணை பண்ணுங்க.
சார் என்ன வேலை பார்த்தீங்க?
நான் ஆர்டிஓவில் பிஏ வந்து ரிட்டையர்ட் ஆனேன்.
ஏன் வந்து ரிட்டர்ன் நீங்கள் போலீஸில் என்ன கேட்பாங்க முதல்ல? கோர்ட்லேயும் போலீஸ் என்ன கேட்பாங்க முதல்ல?
எல்லாத்துலேயும் ஆதாரம் கேட்பாங்க. ஆதாரம் நீங்கள் தான் கலெக்ட் பண்ணி பண்ணணும்.
அதுதான் அதுதான் அதான் அதனால
நீ ஆதாரம் இல்லாத ஒரு கேஸுமே நீங்கள் பிடிக்கிறது இல்லையா?
புரியல சார்.
ஆதாரம் இல்லாத ஒரு கேஸுமே நீங்கள் பிடி பிடிச்சி டிஸ்போஸ் பண்ணுறது இல்லையா?
நான் வந்து சாருக்கு உதவி பண்ணணும்,
அதுக்கு தான் அதுக்கு தான் போலீஸ் துறையே இருக்குது. பொதுமக்கள் எல்லாருக்கும் உதவி பண்ணுறதுக்கு தான் போலீஸ் துறை இருக்குது.
அதுக்காக தான் அதுக்காக தான் அதுக்காக தான் கூப்பிட்டுட்டு இருக்கோம்.
எங்கள் துறையில் வந்து வண்டியை கொண்டு வந்தால் ரைஸ் பண்ணுவாங்க, இது பண்ணுவாங்க.
நீங்கள் வந்து இல்லை இல்லை நான் என்ன சொல்கிறேன், உங்களை சாரை வந்து அதுக்கு தான் சொன்னோன்னே வந்து வீட்டெல்லாம் விசிட் பண்ணி பார்த்துட்டு
நாங்கள் வந்து ரொம்ப காலமாக அலைச்சல். நான் டியூட்டியில் இருந்த வரைக்கும் என்னால் வெளியே வர முடியலை. அவங்க ஆட்டங்கள்லாம் பெரிய நல்லா இருந்துச்சு.
ம் ம்
இப்போது காலம் முழுக்க அதுக்கே அலையிறதா இருக்குது. நீங்கள் நியாயமாக எந்த குற்றவாளியோ அந்த குற்றவாளியை மட்டும் கண்டுபிடிச்சி அவங்களுக்கு தண்டனை கொடுங்க, கோர்ட்டில் சப்மிட் பண்ணுங்க.
அது ப்ரூஃப் வேணுமே.
எனக்கு ரெண்டு கேஸ்லையுமே ப்ரூஃபை ப்ரூஃபை அழிக்கிறதுக்காகவே லேட் பண்ணுறாங்க போலீஸ் ஸ்டேஷனில்.
அது உங்களை கூட்டின்னு
நான் சார்கிட்ட நேரடியாக தான் சொல்கிறேன்.
போலீஸ் ஸ்டேஷனுக்கு பண்ணல. ஓ ஓ
தண்ணியில் விஷம் போட்டிருக்குன்னு சொல்லி உடனே ஹண்ட்ரடுக்கு ஃபோன் பண்ணுறோம், வந்து பார்க்குறாங்க, ஆமாம் இவ்வளோ கிடக்குது அப்படின்றாங்க. துரித நடவடிக்கை எடுக்கலை, தண்ணி மழை தண்ணி எல்லாத்தையுமே அடிச்சுட்டு போயிடுச்சு. இப்போ அதில் ப்ரூஃப் இல்லைன்னு சொல்கிறீங்க, நியாயம் தான், நான் ஒத்துக்கிறேன்.
ம் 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 இவர் மென்ஷன் பண்ணி பேர் யாருன்னா மென்ஷன் பண்ணி கொடுத்துருக்காரா?
ப்ரூஃப் இல்லை, ப்ரூஃப் அழிக்கிறதுக்கு உடனே ஃபோன்.
பேர் முதல்ல முதல் ஒரு கம்ப்ளைண்ட்டில் பக்கத்து
கொடுங்க அந்த கம்ப்ளைண்ட்லாம் எடுங்க. நான் இவங்கள டிஸ்டர்ப் ஆகும் சார், மென்டலி டிஸ்டர்ப் ஆகும், அதுக்காக தான் நான் சொல்கிறேன்.
இல்லை, அதே மாதிரி அதே இந்த எரி இந்த எரிச்ச கதை கூட அதே கதை தான்.
ஆ
மூணு மூன்றரை மாதத்துக்கு அப்புறம் தான் நீங்களே வந்து பார்த்தீங்க. அதுக்கு முன்னாடி ரெண்டு ஒரு வாரத்துக்கு முன்னாடி சார் வந்தாங்க. அவ்வளோ கால தாமதம் பண்ணுறதுக்கு என்ன ரீசன்ன்றது எனக்கு ரொம்ப கஷ்டமான நிலைமை.
ம்
காவல்துறைன்றது சில இன்சிடெண்ட்டில் இமிடியேட்டாக போய் சேரணும். ஆக்சிடெண்ட்டு பார்க்க போகிறீங்க, இன்சிடெண்ட் நடந்த உடனடியாக போய் தடயங்கள்லாம் சேகரிக்கிறீங்கல்ல, குற்றவாளி கொள்ளையடிச்சு ஓடுறான், உடனே பிடிக்கிறீங்கல்ல இந்த கொலை, நேராக வந்து தான் கம்ப்ளைண்ட் கொடுத்தோம்.
நீங்கள் நேராக நேராக வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்தீங்களா? ஓகே ஓகே. இந்த சம்பவம் நடந்தோன்னா நேராக வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்தீங்க.
உடனடியாக வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்தோம். ஹண்ட்ரடுக்கு ஃபோன் அடிச்சுட்டு வந்து கொடுத்துச்சு.
சரி சரி.
ஆனால் இவ்வளோ காலதாமதம் வந்து குற்றவாளிகளையும் பாதுகாக்கிறேன்னு தான் என்னுடைய கருத்து சார்.
ம் சரி.
மற்றபடி விசாரணைக்கு வர்றதுனால தம்பி வர.